ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அருமையான இந்த வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். இரவெல்லாம் நம்மை பாதுகாத்து இந்த அதிகாலை வேளையில ஆண்டவர் நம்மை எழுப்பி அவருடைய சமூகத்தில் நிற்க வைத்திருக்கிறார். அவர் நல்ல நாமம் அதிகம் அதிகமாக மகிமைப்படுவதாக. நாம் தியானிக்கும்படியாக லூக்கா எழுதின சுவிசேஷம் முதல் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்றார். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. தேவன் சர்வத்தையும் ஆளுகிறவர், சர்வத்தையும் படைத்தவர், மனுஷனை உண்டாக்கினவர். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று பார்க்கிறோம். இந்த காலை வேளையிலும் நம்முடைய விசுவாசம் தேவன் மேல் இருக்க வேண்டும். ஏனென்றால் அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ரட்சிக்க மாட்டாத மனுஷனை நம்பாதிருங்கள். பிரபுக்களை அவன் ஆவி பிரியும், அவன் தன் மண்ணுக்கு திரும்புவான். ஆனால் யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த காலை வேளையிலே நம்முடைய ஆண்டவரை நாம் துணையாக கொள்வோம். அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிற தேவனாயிருக்கிறார். சங்கீத புத்தகம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே படிக்கிறோம். ரட்சிப்பு கர்த்தருடையது, தேவரீருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக. ரட்சிப்பு கர்த்தருடையது. ஆண்டவர் தான் ஒருவனை ரட்சிக்கிறார், ஆண்டவர் தான் ஒருவனை விடுவிக்கிறார். ரட்சிப்பு கர்த்தருடையது, தேவரீருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக. சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்பது படிக்கிறோம். நீதிமான்களுடைய ரட்சிப்பு கர்த்தரால் வரும், இக்கட்டு காலத்தில் அவரே அவர்கள் அடைக்கலம். ஆம், இந்த காலை வேளையிலே ஆம் உங்களை உங்களுடைய ரட்சிப்பு, நீதிமான்களுடைய ரட்சிப்பு கர்த்தரால் வருகிறது என்று பார்க்க. இக்கட்டு காலத்துல ஒருவேளை நெருக்கமான காலங்கள்ல சூழ்நிலைகளை நீங்கள் இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு ஒரு விடுதலை கர்த்தராலே வரும் என்று பார்க்க. ஆகவே கர்த்தர் மேல் விசுவாசம் வையுங்கள். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஜெபிப்போம். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்ன எங்கள் பரிசுத்த தேவனே, ஆசீர்வாதமான இந்த வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய அன்பிலே நிலைத்திருந்து உம்முடைய சித்தத்தை செய்ய, உம்முடைய ரட்சிப்பை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள, ஆண்டவரே கர்த்தாவே, கர்த்தராலே மாத்திரம்தானே எனக்கு ஒரு விடுதலை உண்டு என்கிறதை அறிந்து ஆண்டவர் பேரில் அதிகமான விசுவாசம் வைக்க இந்த காலை வேளையில் உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் இரக்கம் செய்யும். இந்த நாள் இவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.